வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்துட்டு டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின் பார்க்க போகிறோம். நேற்று பார்த்ததோட கண்டினியூ தான். பாருங்கள், ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் பாருங்கள், என்னோடய வீடியோவில் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை எதாக இருந்தாலுமே லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். கம்மியான டேஸில் நம்ம வந்துட்டு எப்படி படிக்கணும் அப்படின்னா, குறைந்தபட்ச நாட்கள் இருக்கப்போ ஒரு டைம் டேபிள் நம்ம அழகாக போட்டு வச்சுக்கிட்டு நம்ம கண்டிப்பாக நம்ம வெற்றி அடைய போகிறோம்னு நீங்கள் வந்து மனசில் வச்சு வச்சுக்கோங்க. சிலபஸ் ஓரியன்டாக படிங்க. சிலபஸ் ஓரியன்டாக அது வந்து எந்த சிலபஸில் வந்துட்டு எது உங்களுக்கு வந்து ஹெவியான போர்ஷனாக இருக்கோ அதை வந்து ஃபஸ்ட்டு படிங்க. டெய்லிக்கும் ஒரு ஃபைவ் ஹவர் இல்லைனா சிக்ஸ் ஹவர் வந்துட்டு படிக்கணும்னு வந்து பிளான் பண்ணிக்கோங்க. பிளான் பண்ணிவிட்டு நீங்கள் மேஜருக்கு வந்துட்டு ஒரு டூ ஹவர்ஸ் இல்லைனா த்ரீ ஹவர்ஸ் வந்துட்டு அதுக்கு வந்துட்டு நீங்கள் ஒதுக்கிட்டு நம்ம மெயின் சப்ஜெக்டை படிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு டூ ஹவர் வந்துட்டு ஜென்ரல் நாலேஜு, சைக்காலஜி, அதுக்கு ஒரு ஒன் ஹவர் ஒதுக்கிக்கலாம். ஒன் ஹவரு டூ ஹவர் இந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்ப்ளிட் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். படிச்சுட்டு அப்படியே வாசிச்சுட்டு விட்டுறாமல் நம்ம வந்துட்டு அதை ஒன் டைமு ரீகால் பண்ணணும். ரீகால் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் நம்மளோட கனவை வந்துட்டு அச்சீவ் பண்ண முடியும். கண்டிப்பாக வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்க்கலாம். டுவெண்ட்டி சிக்ஸு ஃபோர்ஸ்கோர்பில் ஓ என்பதன் விரிவாக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. நான் வந்துட்டு இப்போ தான் ஒரு ஷார்ட்ஸில் நான் அப்ளை அப்லோட் பண்ணியிருக்கேன். ஃபோர்ஸ்கோர்போட ஃபுல் எக்ஸ்பேண்ட் ஃபார்ம் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். பரவாயில்ல, இப்போவும் படிக்கலாம். ஓ என்பதன் விரிவான வடிவம் ஒழுங்கமைத்தல். டுவெண்ட்டி செவன் பாருங்கள், ஆசிரியர்கள் தன்னிச்சையாக முடிவுகளை எடுக்க அனுமதிக்கும் தலைமை பாணி எதுன்னு கேட்டிருக்காங்க. அனுமதி முறை. டுவெண்ட்டி எயிட் பாருங்கள், கல்வி திட்டமிடலில் குறிக்கோள் நிர்ணயத்திற்கு பின்பு வரும் கட்டம் எதுன்னு கேட்குறாங்க. வளவங்கள். வளவங்கள் அப்படின்னா ஏதோ நான் மிஸ்டேக்காக எழுதிட்டதா நினைக்காதீங்க. வளவங்கள் அப்படின்னா கண்டிப்பாக மீனிங் இருக்குது. வளம் அப்படின்னா வளம்னு பிரிங்க ஃபஸ்ட்டு. வளம் அப்படின்னா செல்வம், இயற்கை சக்தின்னு பல அர்த்தம் இருக்குது. அதே மாதிரி வளங்கள் அப்படின்னா நம்ம கொடுக்கறது, நம்மள்ட்ட கிடைக்கிறது, ஆதாரங்கள், இது எல்லாமே வளங்கள் அதில் சேரும். இப்போ நிதி வளங்கள், இயற்கை வளங்கள், மனித வளங்கள் அப்படி சொல்லிட்டு நிறைய இருக்குது. ஸோ வளவங்கள் அப்படின்றது இன்ன வரைக்கும் நீங்கள் கேள்விப்படாத வேர்டாக இருந்தாலும் கரெக்டான வேர்டை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டுவெண்ட்டி நைன் பாருங்கள், நவீன மேலாண்மையின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? Peter Drucker. Thirty பாருங்கள், கல்வி மேலாண்மையின் கூறாக இல்லாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஒரு ஆப்ஷன் கொடுத்தாங்க, எழுத டைமில். ஸோ ஆன்சர் மட்டும் எழுதியிருக்கேன். அரசியல் பிரசாரம். தேர்ட்டி ஒன் பாருங்கள், தலைவர்கள் பிறக்கின்றனர் உருவாக்கப்படுவதில்லை என்று கூறும் கோட்பாடு எது? குணாதிசய கோட்பாடு. தேர்ட்டி டூ பாருங்கள், எஸ்டபிள்யூஓசியில் சி குறிக்கும் பொருள் சவால். ஓகே, தேர்ட்டி த்ரீ பாருங்கள், ஃபோஸ்கோபில் ஆறு குறிக்கப்படும் பொருள் அறிக்கை அளித்தல். தேர்ட்டி ஃபோர் பாருங்கள், ஊழியர்களுக்கு நியமன அணுகுமுறையுடன் தொடர்புடைய வேளா வேளாண்மை கோட்பாடு எது? சமநிலை. தேர்ட்டி ஃபைவ், கல்வி மேலாண்மையில் கல்வி ஆண்டு கால அட்டவணையை திட்டமிடும் செயல் எது? திட்டமிடல். ஓகே, தேர்ட்டி சிக்ஸ், டிக்யூஎம்மின் முக்கிய நோக்கம் நீண்டகால வாடிக்கையாளர் திருப்தியை அடைவது. தேர்ட்டி செவன் பாருங்கள், ஃபோஸ்கோப்பில் நிதி கட்டுப்பாடு பராமரிப்பது தொடர்பான செயல்பாடு எதுன்னு கேட்டிருக்காங்க, கட்டுப்படுத்தல். ஓகே, தேர்ட்டி எயிட் போயிடலாமா? இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே நீங்கள் நோட் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க, ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ். ஓகேங்களா? தேர்ட்டி எயிட் பாருங்கள். கல்வி மேலாண்மையில் மையப்படுத்தல் என்பதன் பொருள் என்ன? உயர்மட்டத்தில் முடிவெடுப்பது. தேர்ட்டி எயிட், பின்வருவனவற்றில் எது தலைமை பாணி அல்ல? ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, நான் கரெக்டானது மட்டும் எழுதியிருக்கேன். புள்ளியியல் முறை. ஃபார்ட்டி, மையமில்லா மேலாண்மையின் ஒரு நன்மை எது? உள்ளூர் மா மட்டத்தில் விரைவான முடிவெடுப்பு. ஃபார்ட்டி ஒன், ஒரு பள்ளி முதல்வர் ஆய்வக உபகரணங்களுக்கு நிதி ஒதுக்குகிறார். இதில் போஸ்கோர்பின் எந்த செயல்பாடு பயன்படுத்தப்படுகிறது? பட்ஜெட்டிங். ஓகேவா? ஃபார்ட்டி டூ, ஒரு மாவட்ட கல்வி அலுவலர் வகுப்பு மேலாண்மைக்கு ஆசிரியர்களுக்கான பட்டறையை ஏற்பாடு செய்கிறார். இது எதற்கான எடுத்துக்காட்டு? பயிற்சி மற்றும் மேம்பாடு. ஃபார்ட்டி த்ரீ, பள்ளி தலைவர் ஆண்டு விழாவிற்கான நடவடிக்கைகளை ஒருங்கிணைக்க கூட்டம் நடத்தும் போது அது எதில் சேரும்னா ஒருங்கிணைத்தல தான் சேரும். Forty three complete. Forty four பாருங்கள். எஸ்டபிள்யூஓசி பகுப்பாய்வில் பயிற்சி பெற்ற ஆசிரியர்களின் பற்றாக்குறையை அடையாளம் காணுவது பலவீனம். ஃபார்ட்டி ஃபைவ், பாடத்திட்டத்தை மேம்படுத்த பல்வி பள்ளி ஸ்மார்ட் போர்டுகள் வழங்கும் போது அது பொருள் மேலாண்மை. ஓகேவா? அது எல்லாருக்குமே தெரியும். ஃபார்ட்டி சிக்ஸ் பாருங்கள். பாடத்துறை நிபுணத்துவத்தை அடிப்படையாக கொண்டு ஆசிரியர்களை நியமிப்பது பணியாளர் நியமனம். ஃபார்ட்டி செவன், ஒரு பள்ளி தலைவர் ஆண்டு கல்வி திட்டத்தை தயாரிக்கிறார். இது போஸ்கோர்பின் எந்த செயல்பாடு? திட்டமிடல். ஓகே. ஃபார்ட்டி எயிட், மத்திய அரசு ஒரு தேசிய கல்விக் கொள்கையை அறிமுகப்படுத்துவது எந்த மேலாண்மை மட்டத்தின் எடுத்துக்காட்டு? மத்திய நிலை. ஃபார்ட்டி நைன், ஆய்வின் போது மாவட்ட கல்வி அலுவலர் பள்ளிகள் விதிகளை பின்பற்றுகிறதா என்பதை சரிபார்ப்பது கட்டுப்படுத்தல். ஃபிஃப்டி பாருங்க. மாணவர்களின் கல்வி முன்னேற்றத்தை விவாதிக்க பல்வி பள்ளி பெற்றோர்களை அழைப்பது பங்குதாரர் பங்களிப்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த யூஸ்ஃபுல்லான கொஸ்டின் ஆன்சர்லாம் நீங்கள் எழுதி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். எக்ஸாமில் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நீங்கள் வந்துட்டு டெய்லிக்குமே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ப்ரிப்பேர் பண்ணதை வந்துட்டு ஒன் டைம் சொல்லி பாருங்கள், எழுதி பாருங்கள். இல்லைனா வீட்டில் இருக்கவங்க மற்றவங்கள்ட்ட கொடுத்து கொஸ்டின் கேட்க சொல்லுங்கள். அது மூலமாக உங்களுக்கு நல்லாவே ஞாபகத்தில் இருக்கும். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.